இன்றைய முக்கிய செய்திகள். முகப்பேர் மார் கிரிகோரியஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் 24வது பட்டமளிப்பு விழா சென்னை கீழ்ப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சிஎஸ்ஐ லைட் ஆடிட்டோரியத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வின் தொடக்கமாக இறை வாழ்த்து பாடப்பட்டது. மேலும் பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பேராயர் அருட்தந்தை தாஜ் மேத்யூ வாழையில், விகார் ஜெனரல் கார்ப்பரேட் மேனேஜர், கல்லூரி முன்னேற்ற குழுவின் புல முதன்மையர் பொறுப்பு மற்றும் சென்னை பல்கலைக்கழக பாதுகாப்பு மற்றும் மூலோபாய ஆய்வுகள் துறையின் தலைவர் முனைவர் உத்தம் குமார் ஜமாத்தக்கனி, கல்லூரி செயலர் அருட்தந்தை மேத்யூ பள்ளிக்குன்னல் மற்றும் கல்லூரி முதல்வர் ஸ்ரீகாந்த் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளராக மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தனர். சுழற்சி 1 மற்றும் சுழற்சி 2இல் 698 இளங்கலை மாணவ மாணவிகளுக்கு, சுழற்சியில் 67 முதுகலை மாணவ மாணவியர் பட்டங்களை பெற்றனர். இவ்விரு சிறப்பு அழைப்பாளர்களும் மாணவர்கள் வருங்கால இந்தியாவின் ஒளிவிளக்குகளாக திகழ வேண்டும் என்று அறிவுரை கூறினர். இறுதியாக நாட்டுப்பண் பாடப்பட்டு விழா நிறைவு பெற்றது என்பது.
Kavita. Lokesh P. Meyyappan. Muniyappan. Nagaraj. Naveen. Pavan Kumar.
Parvati. நான் வந்து இந்த காலேஜில் கடந்த பாஸ்ட் 5 இயர்ஸாக படிச்சுட்டு இருக்கேன். ஸோ நான் என்னோட அண்டர் கிராஜுவேஷனும் இங்கே தான் முடித்தேன். ஸோ என்னோட அண்டர் கிராஜுவேஷன்லேயும் நான் வந்து யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டு வாங்கினேன் ஃப்ரெஞ்சில். ஸோ அதுக்கப்புறமா என்னோட இங்கிலீஷ் முடிச்சதுக்கப்புறம் சேம் காலேஜில் I wanted to do my post graduation. So அது வந்து நான் எம்எஸ்டபிள்யூ பண்ணேன். ஸோ ஹெச்ஆர்எம் ஃபீல்டில் பண்ணியிருக்கேன். ஸோ செகண்ட் ரேங்க் செக்யூர் பண்ணியிருக்கேன். ஸோ இதுதான் அது. ஸோ எனக்கு வந்து ஒரு சின்ன வருத்தம் ஃபர்ஸ்ட் எடுக்க முடியலன்னு, but still second is a very big thing. So காலேஜ் ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. வீட்டில் parents were so supportive. So என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. இப்போ என்னோட நெக்ஸ்ட் கெரியர் வந்து நான் MSW முடிச்சுட்டு ஆக்சிஸ் பேங்க்ல ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ காலேஜ் பற்றி சொல்ல போனோன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட், ரொம்ப ஜோவியல் அப்படி இல்லை. It will be okay. So studies வந்து நம்ம பொறுத்த வரைக்கும் தான். ஸோ ரொம்ப ப்ரெஷர் போட வேணாம். ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு அதுதான், ரொம்ப ப்ரெஷர் போட வேணாம். என்ன கண்டென்ட்டோ அதை படித்தாலே போதும். ஸோ நான் அப்படிதான் 1 hour தான் படிப்பேன். பட் அந்த 1 hour so டெடிக்கேட்டடாக இருப்பேன். அந்த மாதிரி பண்ணாலே you can earn. Thank you.
நீங்க பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு ஒரு மாணவியா என்ன சொல்ல வரீங்க?
அதுதான். ஸோ ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக எஜுகேஷன்ன்றது ரொம்ப ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான விஷயம் எல்லாருக்குமே சரி. நம்ம எல்லாருமே ஒரு ஒரு ஃபீல்ட்லேருந்து வரோம். என்னென்ன எஜுகேஷன் எடுக்கிறோம், என்னென்ன டிபார்ட்மெண்ட் எடுக்கிறோன்றது இல்லை. எந்த டிபார்ட்மெண்ட்லையும் நம்ம வந்து நம்ம 100% கொடுத்தோம் அப்படின்னா ரிசல்ட்ஸ் ஆப்வியஸாக நம்மளை தேடி வரும். ஸோ அந்த ஒன்று தான் நான் வந்து ரொம்ப ப்ரெஷர் போடாதீங்க ஸ்டூடெண்ட்ஸ் மேலே. பேரண்ட்ஸ்க்கும் சொல்கிறேன். என் வீட்டில் வந்து என் மேலே ஒரு நாள் கூட அவங்க என்னை வந்து படின்னு இது வரைக்கும் சொன்னதே கிடையாது. நம்மளா போடுற எஃபர்ட் நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் தேடி கொடுக்கும். ஸோ அந்த ஒரு விஷயம். Thank you.
Hello everyone, this is your Chinna. I have graduated from MGC Mar Gregorios College with a degree course of BA English Literature, and I'm hopefully, with my full heart, I would graduate my, means I would appreciate my fellow beings who have been waiting there. And I'm most thankful for MGC Mar Gregorios College for giving me this wonderful opportunity and giving my pathway career in a rightful manner. So for this MGC, I'm a bit thankful. So is there any other questions?
உங்களுக்கு யார் ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க, யாருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்க?
So நான் முதல்ல இங்க நன்றி சொல்ற ஒரே ஆள் யார் பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு நன்றி சொல்றேன். ரெண்டாவது எங்களோட குடும்பத்துல இருக்க எல்லாருக்கும் நன்றி சொல்றேன். எங்க அப்பாக்காக, எங்க அம்மாக்காக, என் கூட இருந்த எல்லாருக்காகவும். இன்னொரு பர்சன் எங்க மாமாக்காக நன்றி சொல்லணும். அந்த தருணத்துல இருக்கிற இக்கட்டான சூழ்நிலை என்னை வந்து இந்த காலேஜ் சேர்த்தாரு. ஸோ அந்த பர்சன் இல்லைன்னா, அந்த நேரத்துல இல்லைன்னா நான் இந்த காலேஜ் சீட் கிடைச்சிருக்காது. ஸோ எங்க மாமாக்கு நான் நன்றி சொல்லுவேன், மிஸ்டர் செல்வகுமார். ஸோ அதுக்கப்புறமா இருக்கிற எங்க அப்பா, எங்க அம்மா கூட இருந்து எல்லாருக்கும் எல்லாம் சப்போர்ட் பண்ண என் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, என் கொலீக்ஸா இருந்தாலும் சரி, எங்க இருக்கிற எங்க ஹெச்ஓடி, டீச்சர்ஸ் எல்லாருக்காகவும் ஸ்டாஃப்ஸ்க்காகவும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த தருணத்தை நான் நிக்கிறேன்னா அதுக்கு எல்லாம் காரணம் அங்க இருக்கிற எல்லாரும் தான் எனக்கு காரணம் சொல்லி.
பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு மாணவனா என்ன சொல்ல வரீங்க?
பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் என்ன மாதிரி இருப்பீங்க. நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா டிகிரிலாம் ஒன்றும் கிடையாது, டிகிரி இல்லாம நான் பெரிய ஆளுன்னு நினைப்பாங்க. பட் அது ஒரு ஃபேக்கான ஒரு நியூஸ் மாதிரி தான். இந்த பேப்பர் டிகிரி இல்லைன்னா நம்மள அங்க மோஸ்டா நம்மள ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க, அங்கீகாரம் கிடைக்காது. என்னதான் ஒரு நீங்க அடுத்த லெவலுக்கு போனோம்னா சர்டிபிகேட் என்னன்னு கேக்குறாங்க, என்ன முடிச்சிருக்குன்னு கேக்குறாங்க. இதுவும் இல்லைன்னா இன்னும் மேற்கொண்டு படிக்கணும்ன்றாங்க. So with this speaks all. இது இல்லைன்னா நம்ம எதுவும் கிடையாது. இருக்கலாம், திறமை இருக்கலாம், பட் திறமைக்கு ஒரு பேஸ் இருக்குன்னா அது இதுதான்.
Thank you.
Good afternoon, good morning everyone. Like நான் வந்து எம்ஜிசியில் மார் கிரிகோரியஸ் காலேஜில் பிகாம் ஜென்ரல் படித்தேன். I'm 2023 batch. So எங்களுக்கு இன்னைக்கு கிராஜுவேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் my mentors எல்லாருமே வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இந்த ஜேர்னியில். So thanks to everyone and family, and big thanks to MGC for this beautiful journey.
இந்த தருணத்தில் நீங்க யாருக்கா நன்றி சொல்லலாம், யாருக்கு மெயினாக சொல்லுவீங்க படிக்க?
Absolutely my family, because without them I wouldn't be here. அவங்க வந்து ரொம்பவே எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. லைக் ஸ்டடீஸ்ல இருந்துட்டு என்ன மோட்டிவேஷன்ல இருந்துட்டு எல்லாமே ரொம்ப கூடவே இருந்தாங்க. So thanks to my family, dad, mom, கார்த்தியனா, எல்லாருக்குமே ரொம்ப thanks.
பார்த்துருக்க நேயர்களுக்கு ஒரு மாணவியா என்ன சொல்ல விரும்புறீங்க?
It's just like as a student நமக்கு வந்துட்டு ஒரு டிகிரி கிடைக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய பெருமை. அண்ட் இதால நம்ம ஃபியூச்சர்ல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். So I just want to congratulate everyone, to my fellow students, fellow.